வணக்கம் தோழர்களே. சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சொந்த காசுல ஆப்படிச்சுக்கிறதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை செய்யற குரூப் யாருன்னா நம்ம மோடி வகையறாத்தான். எங்க சீன் போடுறது, நெஞ்ச நிமித்திக்கிட்டு அப்படியே நல்லா பெரிய ஆளாக்கும் அப்படின்னு உருட்டி விடுறது, அப்புறம் பொல்லேர் பொல்லேர் பொல்லேர்னு புடனில ஓட்டம்னா குத்துதே கொடையுதேன்னு கத்த வேண்டியது. நாம பாட்டுக்கு நம்ம பழப்பு உண்டு சோழி உண்டுன்னு இருந்தோம். ஆனா சும்மா ட்விஸ்ட் பண்ணி விட்டு நம்ம மேல தேவையில்லாத அழுத்தத்தை உண்டாக்கி நீ இது ஏத்துக்கணும், இல்லைன்னா நான் பணம் தர மாட்டேன் அப்படின்னு உருட்டி விட்டு அப்புறம் நமக்கே இருக்கிற ஒரு கோபம் இருக்குல்ல, அது கொடும் கோபமா இருக்கும்ல, எந்திரிச்சு நின்று பொல்லேர்னு போட்டோம்னா ஐயோ அப்பப்பா அப்படின்னு கத்துறது. அப்படிதான் கத்திக்கிட்டு தெரியுது இந்த ஒரு வாரமா இந்த காவி கும்பல். அப்புறம் நம்ம ஆராஜா இருக்கார் இல்லையா, ஆராசா எம்பி, அப்புறம் என்ன பொல்லேர்னு நொட்டாங்கையில மூஞ்சி உடைச்சிட்டாரு. இனி எல்லாம் உனக்கெல்லாம் கெட் அவுட் மோடி இல்ல, ஷட் அப் மோடி, வாய முடியா அப்படிதான் நாங்க சொல்லுவோம்டா அப்படின்னு மேடையில சொல்லிட்டாரு. இந்த அசிங்கம் தேவையா? யோ வாய முடி சும்மா இருங்கயா. நம்ம ஆளுகளே குண்டாங்குருக்கும் அடிப்பாங்க, எகனைக்கு முகனே சாத்துவாங்க. இதுல அடி வாங்கி வெட்டியா தெருவுல தெரியாத பூரா நீங்க தானே. அதுல வேற எங்க ஆளுங்க பூரா படிச்ச ஆளுங்க வேற, அரசியல் தெரிஞ்ச ஆளுங்க வேற, வச்ச ஆளும் பெருமா அடிச்சாங்கன்னா நீங்களாம் நிக்க முடியாதுல்ல முன்னாடி. இங்கிட்டு ஒரு பக்கம் ஷட் அப் மோடி அப்படின்னு சொல்லி ஆராசா அவர்கள் வச்சு பிரிச்சிருக்காரு. வடக்க மகாராஷ்டிராவில நாங்க பயங்கரமான வெற்றினார்ல வச்சாரு பாரு ஆப்பு ஏக்நாத் ஷிண்டே. ஏற்கனவே முதலமைச்சராகவில்லைன்னு கடுப்புல இருந்த மனுஷன் ஏதோ கோல்மால் பண்ணிருப்பாங்க போல இருக்கு, கடுப்பாயிட்டார். இவருக்கு அசிங்கப்படுத்துற மாதிரி உன்னை பண்ண உடனே கடுப்பாயிட்டார். கடுப்பாயிட்டு, நான் அந்த காலத்திலே ஆட்சியை கவுத்தேன்டா, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, மொத்தமா சோழியை முடிச்சு விட்டு போயிருவேன் அப்படின்னு மிரட்டிட்டாரு நேரடியா. பதறிட்டு கிடக்குங்க. அட பாவிகளா, அறுதி பெரும்பான்மை வேற எங்களுக்கு இல்ல, 12 சீட்டு வேற குறையுது, இவனுங்க நம்பிதான் நாங்களே ஆட்சியில உட்காந்துருக்கோம், புடுங்கிருவாங்க போல இருக்கு சீட்டன்னு கதறிக்கிட்டு இருக்கு காவி கும்பல். எனக்கு என்னன்னா எங்க கை வச்சாலும் அடி விழுகுது பாருங்க, காலு வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருந்தா பாவம் 56 இன்ச் மோடிஜி என்னதான் பண்ணுவாரு. கொஞ்சம் சிஷ்ய பிள்ளைகிட்ட சொல்லி கொஞ்சம் வாயை மூடிட்டு உட்கார சொல்லுங்க, நீங்களும் ஷட்டப் அப்படின்னு உட்காருங்க, அதுதான் உங்களுக்கும் உங்க கட்சிக்கும் நல்லது. இல்ல என்னன்னா தமிழ்நாட்டை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் கிள்ளுக்கிறையா தெரியும் போல இருக்கு. தெக்க பார்த்தாலே கிள்ளுக்கிறையா தான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பார்த்தா ஓவரா உரசி பாக்குறது, நம்ம மேல கடுப்பாகிறது, காண்டாகிறது. நம்ம பயங்கரமா வளர்ந்துட்டோம் வேற மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தெக்க பூரா நல்லா வளர்ந்துருக்கு, அதுல நாமளும் நல்லா வளர்ந்துருக்கோம். அதுல சமூக நீதியோட திட்டங்களை எல்லாம் எடுத்துட்டு போறோம். நம்ம எவ்வளவு பிரச்சனை இல்லாத சரி பண்றதுக்கான முயற்சி நம்ம ஊர்ல நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா சும்மா வந்து உட்காந்துட்டு நீ இதுல கையெழுத்து போடு, PM Sri இந்த திட்டத்துல கையெழுத்து போடு, இல்லைன்னா புதிய கல்விக் கொள்கை இந்த திட்டத்துல கையெழுத்து போடு, இல்லைன்னா 5000 கோடி தரமாட்டேன் நான்லாம் அப்படி. நீங்களாம் ஒரு கல்வி அமைச்சரா இல்ல வட்டி கடை நடத்துறீங்களா? யார் வீட்டு காசை யார் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது? நம்ம வீட்டு காசுக்கு 5000 கோடி நான் தரமாட்டேன் அப்படின்றாரு. ஏற்கனவே 52 கோடி தரணும், 5000 கோடியா மாத்திட்டாப்ல, மிரட்டுறாராமா. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஐயோ நீ 10,000 கொடு, நாங்க இருமொழி கொள்கை தான், நீ 10,000 கொடுக்கறதுக்காக நாங்க மொழி கொள்கை எல்லாம் மாத்த மாட்டோம், போய் வேலையை பாரியா அப்படின்னு நொட்டாங்கையில் அடிச்சிட்டாரு. ஏற்கனவே வம்புழுத்து வாங்கப்பட்டிருக்க ஆட்டுக்குட்டி, நம்ம பாட்டுக்கு இருந்தோம், நம்மளை நோண்டி விட்டு எங்க சொல்லிரு, எங்க சொல்லிரு, எங்க கெட் அவுட் மோடி சொல்லிரு. இங்க ஒரு போராட்டம் நடத்திருக்கு, அனைத்து கட்சிகளையும் கூட்டணி கட்சிகளையும் அரவணைச்சு ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. எங்க மேல இருமொழி கொள்கை திணிக்காதீர்கள், எங்க மேல புதிய கல்விக் கொள்கை திணிக்காதீர்கள் அப்படின்னு நம்ம ஒரு போராட்டம் நடத்துறோம். மேடையில ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்றாங்க. அதுல துணை முதலமைச்சர் சொல்லிட்டாங்க, முன்னாடிதான் கோ பேக் மோடி, இப்ப எல்லாம் கெட் அவுட் மோடி ஞாபகம் வைன்னு சொல்றாரு. உடனே இந்த ஆளு யாரு, நம்ம ஆட்டுக்குட்டி, சும்மா தானே இருக்கணும், ஏய் நீ சொல்லிருவியா ஏய் அப்படின்னு ஊடு கட்டினா, நீ ஏன் ஊடு கட்டினா நாங்க ஊடு கட்டினவங்க எப்படி இருப்போம், வச்சு பொலேர்னு சாத்தி மொத்த தமிழ்நாடு பிரிச்சு விட்டுருச்சு. பிரிச்சு ஒரு பக்கம் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கோலம் போடுதுங்க, இந்த பக்கம் கோலம், கோயம்புத்தூர்ல கோலம், சென்னையில கோலம்னு ஊரு ஊரு கோலம் போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுலயும் கெட் அவுட் மோடி தான் நிதியை குடுறான்றது, தமிழ்நாடா உனக்கு கிள்ளுக்கிறையான்றது, அவ்வளவுதான் முடிச்சு விட்டுருவோம்னு கோலத்திலே முடிச்சு விட்டுருச்சுங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, சமூக வலைத்தளம் ட்ரெண்ட் பண்ணி மோடியை காலி பண்ணோம். மோடியே கதறிட்டாராம், டேய் ஆட்டுக்குட்டி உடைய தலைவரா வச்சிருந்ததுக்கு எனக்கு இது தேவையாயா அப்படின்ற அளவுக்கு அவர் கதறி இருக்காரு. அந்த நேரத்துலதான் நேத்து ஒரு செமினார்ல பேசுறாரு ஆராஜா. அவர் பேசும்போது சொல்றாரு, எங்களை பிரதமர் பார்த்து என்ன சொல்றாருன்னா, மொழியை வச்சு நாட்டை பிரிக்கிறாங்க பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா முந்தா நாள் பேசினாரு பிரைம் மினிஸ்டர் மோடி, அவர் தான் வட்ட ஒவ்வொரு முறையும் அப்படித்தானே பேசுறாரு. நம்ம மேல குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறது, நம்மளை குற்றவாளிகளே ஆக்குறதான காவிகளுடைய வேலை. அதுலதான் அவர் சொன்னாரு, இந்த நம்ம தமிழ்நாடு என்ன பண்ணுதுன்னா மொழியை வச்சு டிராமா பண்ணுது, மொழியை வச்சு பிரிவினைவாதம் பண்ணுது அப்படின்னு நம்ம மேல ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை பண்ணார். நம்ம மொழி உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், ஆனா இந்த கும்பல் நம்ம நாட்டை பிரிக்கிறோம்னு உருட்டி விடுது. அதான் ஆராசா பார்த்தாரு. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, யோ நீங்க தான் மதத்தை வச்சு நாட்டை பிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் மதத்தை வச்சு மக்களை பிரிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் பேசலாமா அப்படின்னு நொட்டாங்கையில அடிச்சுட்டு, இங்க பாரு, அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கோ பேக் மோடி சொல்லிச்சு, துணை முதலமைச்சர் கெட் அவுட் மோடின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் கெட் அவுட் மோடின்னு பேசணும். இனியெல்லாம் அது கிடையாதுயா, பாராளுமன்றத்துக்கு வா, எங்க நாடாளுமன்றம் எங்க ஏரியாவுக்கு வாடி, உன்னை வச்சு பொழகுறோம், என்ன சொல்லுவோம், ஷட்டப் மோடின்னுவோம், வாய முடியா உட்காரியா அப்படின்னு சொல்லுவோம், அப்ப நீ என்ன பண்றன்னு பாப்போம் அப்படின்னு வச்சு மிதிச்சிருக்காருங்க. நொட்டாங்கையிலே தட்டி இருக்கிறாரு. ஏற்கனவே ஆராஜா அரசியல் தெரிஞ்சவரு, விஷயம் தெரிஞ்சவரும் கூட.
வாசிக்க கூடியவர் வச்சு வெளுவெளுன்னு வெளுத்திருக்காரு. யோ வாயா, பார்லிமெண்ட்டுகளை நீ நொல, உன்னை ஷட்டப் மோடின்னு சொல்லி உன்னை கதற விடலன்னு நாங்க ஆள் இல்லையா அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. இதுக்கு என்ன செய்ய போறானுங்களோ, நாளைக்கு பூரா கூடி சேர்ந்து கதறி கண்ணீர் விடுவானுங்க. தமிழ்நாட்டுல தான் வச்சு துவைச்சோம்னா கூட்டணி கட்சிக்காரனே அங்க மகாராஷ்டிரா வச்சு துவைச்சிட்டு இருக்கிறானுங்க. உங்களுக்கு தெரியும், இந்த முறை 2024 சட்டமன்ற தேர்தல்ல ஆட்சியை பிடிச்சாங்க பாஜக கூட்டணி. அதுல ரெண்டு முக்கியமான கட்சின்னா ஒண்ணு அஜித் பவார், சரத்பவார் கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் அங்க உட்கார்ந்துருந்தாரு. அது வந்து தேசியவாத congress கட்சி. சிவசேனா கட்சியை உடைச்சிட்டு eknath shinde அப்படியே கூட்டிட்டு போனாரு. இந்த உடைச்ச கும்பல், துரோக கும்பல்லாம் வச்சுதான் அங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அப்படிதான் தேர்தலை சந்திச்சாங்க. இந்த உடைச்சிட்டு போனவருக்கு தான் முதலமைச்சர் பதவியை முதல்ல கொடுத்தாங்க. போன ஆட்சியில பாதியில முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. இந்த முதலமைச்சர் பதவி ஏன் கொடுத்தாங்க தெரியுமா? அப்போ காங்கிரசும் சிவசேனாவும் ஒன்னா சேர்ந்து மகாயுதி கூட்டணி அப்படின்னு வச்சு அந்த கூட்டணி தான் ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கூட்டணியை கவுத்து விட்டு ஆட்சியை கெடுத்து விட்டு ஆட்சியை காலி பண்ணிட்டு அங்க இருந்து 40க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களோட வெளியே கிளம்பி போனவர் தான் eknath shinde. நீ இப்படி வந்துட்டே சாமி, ஆட்சியை கலைச்சிட்டே சாமின்னு அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்து வச்சிருந்தாங்க. அதுல அவர் நிறைய பண்ணி ஊன்னு பெருசா இது பண்ணி அலப்பறை பண்ணிட்டு தெரிஞ்சாரு. இந்த தேர்தல்ல ஜெயிச்சிட்டோம்னா நம்மளைத்தான் திரும்பியும் முதலமைச்சராக கனவு கண்டுட்டு இருந்தாரு. அந்த கனவுல டன்னு கணக்குல மண்ணள்ளி போட்டுருச்சு காவி கும்பல். நம்ம தான் சொல்லிக்கிட்டே இருக்கோமே, காவி கூட்டத்தை நம்பாத, அவங்க நேர்மையா இருக்க மாட்டானுங்க, நம்பிக்கையானவனா இருக்க மாட்டானுங்க, கூட்டணி கட்சிக்கே முதுகுல குத்துவாங்க. இந்தியா முழுவதும் கூட்டணி கட்சியை காலி பண்ணதே இந்த கும்பல் தான். கூட இருந்தே ரத்தத்தை உறிஞ்சு மொத்தமா சொத்தையாக்கி உங்களை தூக்கி போட்டுருவானுங்க, கவனமா இருங்கன்னு நம்ம தான் ஊருக்கே சொல்றோமே. ஏன் அவங்களுக்கு அரசியல் தெரியாதா என்ன? அதுங்களும் என்ன பண்ணிச்சுன்னா கண்டுக்காம ஊன்னு அறிவிப்பு போட்டு ஒரு வழியா தேர்தல் ஆணையத்தை கையில வச்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 மாசத்துக்குள்ள லட்சக்கணக்கான ஓட்டை எக்ஸ்ட்ரா சேர்த்து முடிச்சு விட்டாங்க சோழியன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, சல்னா நகர்னு ஒரு நகர் இருக்குங்க மகாராஷ்டிரால. அந்த சல்னா நகர்ல 900 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க. யார் ஜாங்ஷன் பண்ணது அப்படின்னா இவர் eknath shinde, முன்னாடி இருந்த முதலமைச்சர், சிவசேனாவை உடைச்சவர். அவர் வந்து அதற்கு அனுமதி கொடுத்து அதை வந்து செய்யுங்க அப்படின்னு விட்டதை இப்ப முதலமைச்சரா இருக்காரு பாருங்க பாஜக காரரு, அவரு பட்னாவிஸ் அதை தடுத்து நிறுத்தி வச்சுட்டார். 900 கோடி ப்ராஜெக்டை தடுத்து நிறுத்தி வச்சுட்டார். இதுல கடுப்பாயிட்டாரு இவரு. ஏண்டாடே, நாங்க முதலமைச்சரா இருந்து கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட நிறைய நலத்திட்டங்களை செஞ்சு மக்கள் மனசுல இடம் பிடிச்சு ஓட்ட வாங்கி அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்சு 235 தொகுதியை ஜெயிக்க வச்சு அப்படியே கொண்டாட வச்சோம்னா என்னவை தூக்கி வெளியேறு. நான்லாம் யார் தெரியுமா? நம்ம அம்மாவாசை சவுண்டு, அமைதிப்படை அம்மாவாசையுடைய சவுண்டு. ஏய், நான்லாம் யார் தெரியுமா? 2022 ஆட்சியை கவுத்தவன். என்ன லேசா நினைச்சாங்கல்ல, மொத்தமா முடிச்சு விட்டு ஆட்சியை காலி பண்ணி தூக்கி எறிய விட்டேன். இன்னைக்கு நீ என்னைய லேசா நினைக்கிறியா? என்ன லேசா நினைச்சவன் பூரா வெளியே தான் இருக்கான், ஞாபகம் வச்சுக்க. நேரடியா கதையை காட்டி மிரட்டுற மாதிரி மிரட்டியிருக்காருங்க. சபாஸ், நல்லா வேணும். கையெழுத்து போடாட்டம் பணம் தர மாட்டேன்னு எங்களை பார்த்து சொல்ற கூட்டணி கட்சிக்காரன் ஒருத்தன் சங்கில மிதிக்கிறான்ல, ஆட்சி போயிருன்ற உனக்கு கலக்கமா இருக்குல்ல, பயம் வந்துருச்சுல்ல, அதுதான் நமக்கு தேவை. நமக்கு என்னங்க, எதிரிய ஒருத்தன் போட்டு தாக்குறான்னா அவனை நல்லா ஜாலியா பாக்கலாங்க. அந்த அடிதான் அடிச்சிட்டு இருக்காப்புல eknath shinde. இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, என்ன அசிங்கப்படுத்துறீங்க, என்ன அவமரியாதை பண்றீங்க, என்ன மரியாதையோடு நடத்த மாட்டீங்க, என்ன கிள்ளுக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன், ஆட்சியை கவுத்தவா அப்படின்னு கேட்டிருக்காரு. மறந்து போயிட்டாங்க. ஐயோ, ஏற்கனவே இவன் ஆட்சியை கவுத்துனவன் தான் சாமி, இந்த முறையும் ஆட்சியை கவுத்திட்டோன்னா பெருசா பின்னடைவாயிரும் நமக்கு, மக்கள் கூட நம்மளை நம்ப மாட்டாங்க அப்படின்னு பதறி போய் கிடக்கா மோடி குரூப். ஆக தமிழ்நாட்டுல வாண்டடா வந்து வம்பிழுத்து வாங்கப்பட்டிருக்காங்க. வடநாட்டுல ஓவர் சீன் போட்டு உடம்ப புண்ணாக்கி இருக்கானுங்க. காவிகளுக்கு ஏதுங்க மூளை? போற இடத்தெல்லாம் பொலேர் பொலேன்னு புடஞ்சு அடி வாங்குறது அது ஹிஸ்டரியா வச்சிருக்கு. நமக்கு சந்தோஷம்ப்பா. தெக்க அடிச்சு நிமித்துறதுக்கு போராட்ட வடிவங்களை செலக்ட் பண்ணிட்டோம். மொத்த தமிழ்நாடு இறங்க போறோம். அந்த பக்கம் அடி, இந்த பக்கம் இடி, இந்த பக்கம் மிதின்னு சும்மா சம்மத்தியா அடி வாங்கிட்டு இருக்கு. நாளா சந்தோஷமா இருக்கேன்பா.